திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்துவிட்டால் தமிழ்நாடு சுடுகாடு ஆவது உறுதினார். அது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குங்க. உண்மையிலே வந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசு வந்து தமிழ்நாடுடைய மக்கள் அவங்களுடைய நிலப்பரப்பு எல்லாமே சுடுகாடு மயமாக தான் போயிட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் எப்போ ஆட்சி பதவிக்கு வந்தாங்களோ அதுலேருந்து தமிழ்நாட்டினுடைய வீழ்ச்சி காலம்தான். எல்லா நிலைகளிலும் எல்லா துறைகளிலும் தமிழ்நாடு அரசு அட்டையில் கட்டிய ஒரு நெல்லிக்கனி தான். அது எலெக்ஷன் நேரத்தில் பாருங்கள், தானாக சிதந்து ஓடும். அதனால வந்து ஏழாவது முறையில் இன்னமும் வந்து அந்த ஆட்சி வந்து நாட்களை எண்ணிக்கொண்டு தான் இருக்குது. மக்களும் ச மகிழ்ச்சியா இல்லை, ஆட்சியில் பங்கு வகிக்கின்ற அமைச்சர்களும் சிறப்பு இல்லை. ஏன்னா அவங்களுடைய மக் அவங்களுடைய நோக்கம் நிறைவேறணும், அவ்வளோதான். அதுக்காக தான் பாடுபடுறாங்க. யாரும் மக்களுக்காக வேலை செய்கிற மாதிரி தெரியல.
ஏழாவது முறையாகவும் தமிழகத்துல திமுக ஆட்சி அமைக்கும்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை தமிழக மக்கள் தர மாட்டாங்க. ஏற்கனவே வந்து தமிழ்நாடு வந்து பல்வேறு நிலைகளில் வந்து சீரழிஞ்சு போயிருக்கு. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் எப்போ ஆட்சி பதவிக்கு வந்தாங்களோ அதுலேருந்து தமிழ்நாட்டினுடைய வீழ்ச்சி காலம்தான். எல்லா நிலைகளிலும் எல்லா துறைகளிலும் தமிழ்நாடு அரசு தோல்வி முகத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த அரசாங்கம் வந்து வளர்ச்சிக்கான அரசாங்கம் கிடையாது, இது மாடலுக்கான அரசாங்கம் தான். எதை கேட்டாலும் திராவிட மாடல், திராவிட மாடல், திராவிட மாடல். என்ன இருக்குது திராவிட மாடல்? ஒன்றுமே கிடையாது. திராவிடம் என்பது ஒரு பர்டிகுலர் இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு. திராவிடம்ங்கிறது தனியான ஒரு பண்பாடு கிடையாது. திராவிடங்கிறது தனியான மொழி பழக்க வழக்கம் எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது தமிழர்களை மட்டும் உள்நோக்கத்தோடு திராவிடர்கள்னு சொல்வதற்கு என்ன காரணம்? எதுவும் கிடையாது. அப்படி திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழர்களை எல்லா சூழல்களிலும் வஞ்சித்து அவருடைய வேலைவாய்ப்பு உட்பட அனைத்து நிலைகளையும் அவருடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிற முகமாக தான் இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு வந்து பதவியேற்றது பாருங்கள், குடிமைப் பொருள் வந்து ஏதாவது ஒழுங்காக வந்து விநியோகம் பண்ணுறாங்களா? மூன்று லிட்டர் மண்ணெண்ணெய் கொடுக்கணும். இரநூறு எம்எல் முந்நூறு எம்எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து அங்கே நம்ம பகுதியில் வந்து இன்றைக்கி ரேஷன் கடையில் வழங்குறத நம்ம பார்க்குறோம். ஒரு லிட்டர் கூட முழுசாக கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் எங்கே போகுது? மத்திய அரசு சரியாக அவங்களுடைய பங்களிப்பு தராங்க. கேட்டால் மத்திய மத்திய அரசு வந்து ஒத்துழைக்கிறது இல்லை. யார் குறை சொன்னாலும் வந்து அவங்க வந்து அரசாங்கத்தை பார்த்து வந்து பொறாமைப்படுகிறார்கள், வைத்தறிச்சிக்காரர்கள் அப்படின்னு பேட்டி கொடுக்குறாரு ஒரு முதலமைச்சர். இது முதலமைச்சர் பதவிக்கு அழகா?
தமிழர்களுக்கு தான் ஆட்சி, தமிழால் தான் ஆட்சி அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க திமுக காரங்க. ஆனா நீங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க இது தமிழர்களுக்கான ஆட்சியே இல்லைன்னு. எதன் அடிப்படையில இதை சொல்றீங்க?
தமிழ்நாடு மக்கள் தமிழ் பண்பாடு, தமிழ் பழக்க வழக்கம், தமிழர் கடவுள் முருகன், இவையெல்லாம் சேர்ந்ததான் தமிழ்நாடு. முருகனையும் தமிழையும் தனியாக பிரித்து பார்க்க முடியாது. ஆனால் இன்று தமிழ்நாடு அரசு வந்து எப்படி ஒரு தமிழ் அரசாக இருக்க முடியும்? அது ஒரு திராவிட அரசு, அவ்வளோதான். கடவுள் மறுப்பு கொள்கைகளை நடத்தக்கூடிய அரசு தமிழருடைய அரசாக எப்படி இருக்க முடியும்?
Tamil கடவுள் முருகனுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு போர் தொடுக்குதுங்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசினுடைய சின்னம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில். தமிழ்நாடு அரசினுடைய மலர் வந்து இன்னைக்கு கார்த்திகை மலர். அந்த கார்த்திகை மலரை சூடக்கூடிய கடவுள் வந்து முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய கோயிலே வந்து இன்னைக்கு வந்து போலீஸ் கட்டுப்பாடு வைத்து நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட்டு இன்னைக்கு வரக்கூடிய முருக பக்தர்களெல்லாம் இன்னைக்கு வந்து மிரட்டல் உருட்டல் செய்து வழிபாடு செய்து விடாம செய்து விட வழிபாடு செய்ய செய்யாமல் இருக்கிறதற்கும், வழிபாடு முறைகள் தொடராமல் இருப்பதற்கும், மாற்று சமூகத்தினரை வந்து குஷிப்படுத்துகிற வேலையிலும் இந்த அரசாங்கம் இருக்குது. இந்த அரசாங்கம் எப்படி தமிழருக்கான அரசாங்கம், தமிழ் கடவுளுக்கான அரசாங்கமாக இருக்க முடியும்?
அப்புறம் எதன் அடிப்படையில் அவங்க சொல்றாங்க இரநூறு தொகுதிக்கு மேலே திமுக ஜெயிக்கும், திமுக கூட்டணி, நாங்கள் தான் ஏழாவது முறையாகவும் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு முதல்வர் கான்பிடண்டாக சொல்றாரு.
அது எதனால் சொல்கிறாருன்னா, நான் திருமாவளவன் போன்ற கூட்டணி கட்சி நபர்களை சார்ந்தவர்கள் இருப்பாங்க, அவங்கள வந்து பார்த்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் வந்து ஒவ்வொரு நிலைகளும் முரண்பாடு கொண்டிருக்காங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீது. அதனால் அது வந்து இது மூட்டையில் கட்டிய ஒரு நெல்லிக்கனி தான். அது எலெக்ஷன் நேரத்தில் பாருங்கள், தானாக சிதந்து ஓடும். அதனால் வந்து ஏழாவது முறையில் இன்னமும் வந்து அந்த ஆட்சி வந்து நாட்களை எண்ணி கொண்டு தான் இருக்குது. அதனால் வந்து மக்களும் ச மகிழ்ச்சியாக இல்லை, ஆட்சியில் பங்கு வகிக்கின்ற அமைச்சர்களும் சிறப்பு இல்லை. ஏன்னா அவங்களுடைய மக் அவங்களுடைய நோக்கம் நிறைவேறணும், அவ்வளோதான். அதுக்காக தான் பாடுபடுறாங்க. யாரும் மக்களுக்காக வேலை செய்கிற மாதிரி தெரியல. எந்த வளர்ச்சி திட்டமும் செய்யலை. நல்ல வளர்ச்சி திட்டங்களை கொடுக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தை இவங்க வந்து குறை சொல்லிகிட்டே இருக்காங்க. இப்போ ஆந்திராவை பாருங்க, மற்ற மாநிலங்களை பாருங்க, மத்திய அரசுடன் இணைந்து பணித்து தேவையான நிதியை பெறுறாங்க, மக்களுடைய வளர்ச்சி அடைகிறதுக்கு என்ன வேணுமோ அதை செய்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசை பாருங்க, எல்லா விதத்திலும் முரண்பாடு, எல்லா விதத்திலும் முரண்பாடு. ஒரு லெவலுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா வந்து அவங்களுடைய சூழல் வந்து மாறுபட்டு இருக்கிறது. அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து தமிழ்நாடு அரசினுடைய நடவடிக்கை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. தமிழ்நாடு அரசு தமிழருக்கான அரசு கிடையாது, அது போலி திராவிடர்களுக்கான அரசு.
அப்ப மக்களுக்காக தமிழ்நாடு அரசு எந்த நலத்திட்ட உதவியும் செய்யலன்றீங்களா?
நிச்சயமாக நூறு சதவீதம் சொல்ல முடியும். இன்று அப்படி நலத்திட்டம் செய்யக்கூடிய அரசாக இருந்தால் நான்கு வயது குழந்தை முதல் எழுபது வயது பாட்டி வரையிலும் இன்னைக்கு கற்பழித்து கொல்லப்படுகின்ற போதை கலாச்சாரத்தை உருவாக்கியதே இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதை மறுக்க முடியாது. அவங்க என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா, என்னைக்கு தமிழ்நாடு அரசு வந்து பதவியேற்றதோ அப்போது சொன்னாங்க காந்தி மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் திரு ஐயா தமிழருவி மணியன், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்துவிட்டால் தமிழ்நாடு சுடுகாடு ஆவது உறுதினார். அது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குங்க. உண்மையிலே வந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசு வந்து தமிழ்நாடுடைய மக்கள் அவங்களுடைய நிலப்பரப்பு எல்லாமே சுடுகாடு மயமாக தான் போயிட்டு இருக்கு. என்ன ரேஷன் பொருள் கொடுக்க முடியல, ஒழுங்காக கொடுக்க முடியல, மகளிருக்கு கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்களை செய்ய முடியல, குடிமை பொருட்கள் எதுவும் மக்களுக்கு ஒழுங்காக விநியோகிக்கப்படல, எந்த துறை எடுத்துக்கிட்டாலும் லஞ்சம் லாவண்யம் தான். இதை முறையிடக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து ஊழலை தெளிக்கிறாங்க. இன்னைக்கு பல பல ஆயிரம் கோடிகள் ஒவ்வொரு அமைச்சர்கிட்ட இன்னைக்கு பல ஆயிரம் கோடி பணம் இருக்கு.
குறிப்பிட்டு சொல்லணும்னு போனால் அந்த மாதிரி வந்து இது இது போன்ற தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் இன்னைக்கு வந்து வயிற்றெரிச்சல்காரன்னு சொல்றாங்க, பொறாம உணர்வுல சொல்றான்றாங்க. என்ன ஜனநாயக மாண்பு? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு டங்ஸ்டன் திட்டத்தை ஆதரிச்சுது. இன்னைக்கு அதை போராடி அந்த மக்களுடைய மக்களாக இணைந்து மத்திய அரசு போய் சந்தித்தது வந்து தமிழக பாஜக தலைவர் திரு Annamalai அவர்கள். Annamalai அவர்களுக்கு வந்து அந்த பேர் போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவே அங்கே கூடிய அங்கே இருக்கக்கூடிய நபர்களை மிரட்டி அந்த பேரை வந்து இவர் வாங்குறாரு. ஆனா உண்மையான பேர் யாருக்கு? உண்மையான பேர் மக்களோட மக்களாக நின்று அந்த திட்டத்தை ரத்து செய்த தமிழக பாஜக தலைவர் திரு Annamalai அவர்களுக்கு தான் சேரணும். இது போன்று பொய் பிரச்சாரங்கள், வெற்று அறிக்கைகள்லாம் விடுறதுல வந்து திமுக காரங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க.
Annamalai, பாஜக தலைவர் Annamalai யோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மிக சிறப்பா இருக்குங்க. தலைவர் பாஜக தலைவராக என்னைக்கு அவர் பதவி ஏற்றுக்கொண்டாரோ அதிலிருந்து இது இக்கான வரையிலும் தமிழக தமிழகத்தில் வந்து த பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி என்பது அபரிதமான வளர்ச்சி. இன்னைக்கு மூலை முடுக்கெல்லாம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடி பறக்கிறது. இன்னைக்கு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது பேர் திரளக்கூடிய அளவில் ஒவ்வொரு கிளையிலும் இருக்குதுன்னா அதுக்கு வந்து தமிழக பாஜக தலைவர் திரு Annamalai அவருடைய செயல்பாடு தான் காரணம்.
பாஜக அதிமுக கூட்டணி வாய்ப்பு இருக்கா? வரலாமா?
நிச்சயமா வரலாம். அதற்கு வந்து மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அதற்கான முன்னெடுப்பை எடுத்தார்கள் என்றால் நிச்சயமாக ஒரு நல்ல வெற்றி கூட்டணியாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
திமுக கூட்டணியில் உள்ளவங்க ஒத்த கருத்தோட இருக்காங்களா? முரண்பாடு இருக்கா அவங்களுக்குள்ள?
நிச்சயமா வந்து அவங்களுடைய ஒத்த கருத்தெல்லாம் சொல்ல முடியாது. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் மாற்று சிந்தனை கொண்டவர்கள். விடுதலை இருக்கக்கூடிய தலைவர் தொல் திருமாவளவன் அவர் வந்து மாற்று சிந்தனை உடையவர். அதனால கொள்கை ரீதியாக அவர்கள் வந்து வேறுபட்டவர்கள் என்றாலும் கூட ஆட்சி அதிகாரத்துக்காகவும் சுகபோகத்திற்காகவும் ஒன்றாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த இந்த கூட்டணி வந்து மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி உண்டாக்கி இருக்கிறதுனால தேர்தல் டயத்தில் வந்து விலகி போயிடுவாங்க. அதனால ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த விதமான வெற்றி வாய்ப்பும் இல்லை. இத்துடன் திமுகவினுடைய சரித்திரம் முடிக்கப்பட்டு விட்டது.
நீங்க திமுகவோட சரித்திரம் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்றீங்க. ஆனா கலைஞர் கருணாநிதி, அதுக்கப்புறம் முதல்வர் ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி, அடுத்தது வந்து இப்ப அவரோட பையன் இன்பநிதி தொடர்ந்து வந்துகிட்டு இருக்காங்களே, அப்ப எதிர்காலம் இருக்குன்னு தானே அவங்க கணிக்கிறாங்க.
அவங்களுடைய குடும்பத்துக்கு வேணா எதிர்காலம் இருக்கலாங்க, தமிழ்நாடுக்கு மக்களுக்கு எதிர்காலம் இல்லைங்க. அது வேணா டெல்லி சுல்தான் மாதிரி வந்து வரிசைலாம் நம்ம வந்து சொல்லலாம், அவருக்கு பின்னாடி இவர் வந்தார், இவருக்கு பின்னாடி அவர் வந்தார். ஆனால் தமிழக மக்கள் அப்படி இல்லை. தமிழக மக்கள் ஏதோ ஒரு முறை ஏமாந்துட்டாங்க, ரெண்டு முறை ஏமாந்துட்டாங்க. ஆனால் இனிமே காலத்துல வந்து மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை.